ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் இந்த தினமும் புதிய புதிய தலைப்புல புதிய புதிய சிறப்பு விருந்தினரோட கருத்துக்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அது போல இன்னைக்கும் நம் கண் முன்னாடி ஒரு புதிய சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. இவங்க யாரு, உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வணக்கம்மா, உங்கள் பெயர்?
வணக்கம். என் பெயர் வந்து ஆர் கல்பனா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். என்னோட கல்லூரி வந்து பெண்ணாகர கல்லூரி.
ஓகேம்மா, உங்க பெற்றோர்கள்?
என்னோட பெற்றோர்கள் வந்து ரங்கசாமி எங்கள் அப்பா பேர், எங்கள் அம்மா பேர் வந்து ஜமுனா.
ம், சரிம்மா. இப்போ விவசாயம்.
விவசாய குடும்பம் தான்.
சரிம்மா. இப்போ வந்து சில இப்போ விவசாயம் பண்றாங்க அப்படின்னாவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்மளுக்கு விவசாயம்ன்றது ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா?
ஆமாம்
அதில் நம்ம இறங்கி பண்றது அதெல்லாம் ஒரு என்னதான் சில வெளியே இருந்து பார்க்கும் பொழுது விவசாயம் பண்றதுலாம் கஷ்டங்க அப்படின்னு சொன்னாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிடிச்சி பண்றதோ இல்லை அது நார்மலாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்துல நம்ம ஒண்ணு பண்ணுவோம், வெயில் காலத்துல நம்ம ஒண்ணு பண்ணுவோம்.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள் மாற மாற ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வேலையில ஏதோ ஒரு வேலை பண்ணியிருப்பீங்களா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த தருணம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தருணம் இருக்கும் கண்டிப்பா. அந்த மாதிரி ஏதாவது சொல்றீங்களா?
அந்த தருணம் எப்படின்னா, இப்போ மழை சீசனாவே நெல் நடுவாங்க. அந்த சேரடிச்சு நெல் ந நெல் நடுறதுனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கண்டிப்பா. ம்.
நல்லா பயிர் நடுவேன். அது வந்து அறுவடை பண்ணும் போதும் எனக்கு பிடிக்கும். அந்த அந்த இது
ஆ, சூப்பர்மா. ஏன் உங்களுக்கு அது மட்டும் ரொம்ப பிடிக்கும், என்ன காரணம்?
அது எப்படின்னா, அது வந்து அப்படிதான்.
ம்.
அது வந்து எப்படின்னா ஒரு கரெக்டா வந்து மற்ற மற்றதெல்லாம் விவசாயம் செய்யும் போது அது ஒரு இதா இருக்காது.
ம்.
அது வந்து நெல் வந்து பயிர் பண்ணும்போது அது வந்து நம்ம ஏன்னா சாப்பிட்ற உணவு இல்லையா அது, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் நெல் நடுறது ரொம்ப பிடிக்கும்.
ம், அருமைமா. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியால் உயர்ந்தவர்கள் அவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? இதனால் என்ன காரணம்?
எதனால் காரணம்னா, இப்போ வந்து சும்மா இருந்தா வந்து எப்படின்னா, கல்வின்றது கல்வியால் உயர்ந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
கல்வி இல்லாம வந்து வாழ்க்கையில உயரவும் முடியாது.
கண்டிப்பாமா.
இப்போ வந்து ஒரு சமூக ரீதியோ பொருளாதார ரீதியோ நம்மளை வந்து மேம்படுத்திக்க முடியாது கல்வி இல்லாம.
கண்டிப்பா. ம்.
இப்போ கல்வியால் உயர்ந்தவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அரிஸ்டாட்டில், அப்துல் கலாம், அது நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள வந்து இப்போ வந்து சாக்ரட்டிஸ் இருக்கிறாரு. அவர் வந்து வந்து முதல் தத்துவ ஞானி அப்படின்னு சொல்றாங்க உலகிலேயே.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அப்புறம் அப்துல் கலாம், இவர் வந்து இளம் வயதிலேயே வந்து கல்வி மீது ரொம்ப பற்று கொண்டதுனால தான் அவர் வந்து இப்போ வந்து ஒரு விஞ்ஞானியா இருக்கிறாரு.
கண்டிப்பாமா.
அது வந்து நம்ம இப்பயும் வந்து அவர் பெருமையா தான் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட இன்ஸ்பிரேஷனே வந்து பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லைங்களா?
ஆஹ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமா.
அந்த மாதிரி உங்களுக்கு வேற யாராவது இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரி யாராவது இருந்திருக்காங்களா?
எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன்னா எங்க மாமா தான். ஏன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் வேலை போயிருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்கள மாதிரியே நாமளும் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு நினைப்பேன்.
ம். என்ன ஒரு விஷயம்னா கண்ணால் பார்க்காதவர்களை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷன் எடுத்து அவர்களுடைய கொள்கையெல்லாம் நம்ம பின்பற்றி இருக்கோம்.
ம்.
ஆனால் இன்னும் நம்ம நம்மளுடைய நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா கண்ணால் பார்க்கக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பட்சத்துல இவங்கெல்லாம் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா?
ம்.
நம்ம ஏதாவது ஒரு தருணத்துல ஏன் நம்ம வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்க கூடாதா அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம் இல்லைங்களா?
அது வந்து நாம வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு பின்னாடி தான் நம்மளால நிறைய பேருக்கு நம் நாலு பேருக்கு சொன்னும் போது தான் நாம ஒரு வேலைக்கு போயிட்டா தான் நம்மள மதிப்பாங்க முதல்ல.
ம்
அப்பதான் நம்ம சொல்றதை வந்து நம் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷனா நிறைய பேர் இருப்பாங்க.
ம் கண்டிப்பாமா.
ஆ அந்த மாதிரி.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து திறமைன்னு சொல்ல, சில பசங்களாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க. அது இன்னும் சில பசங்க அவங்களுக்கு படிப்பை தவிர வே மற்ற வேற ஏதாவது மீது வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுத்தின் மீது ஆர்வம் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுல பயணிச்சு கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களை மாதிரி படிக்கிறவங்க இன்னும் சிலர் இல்லாம கூட இருப்பாங்க இல்லைங்களா? நீங்க நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க, இல்ல படிங்க படிப்புன்றது வந்து முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கீங்களா யாருக்கிட்டயாவது?
ஆமா. ஆ வந்து இப்ப வந்து என் தம்பினா படிப்பு மேல வந்து அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டான்.
ம்
இப்ப வந்து எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு இந்த மாதிரினா அவனுக்கு பிடிக்கும்.
ம் ம் ம்
அந்த ஒர்க்கெல்லாம் நல்லா செய்வான்.
ஓ, அதனால நீங்க வந்து என்னதான் படிப்பின் மீது இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, அதுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆ அவன் வந்து ஆ பிஸ்னஸ் நம்ம கல்வியால் உயர்றது ஒண்ணுதான், பிஸ்னஸ் பண்றது பிஸ்னஸும் நல்லதுதான் நான் சொல்லுவேன்.
இல்ல என்னதான் இருந்தாலும்? ம்
ஆனா பிஸ்னஸ் கத்துக்கிறது இப்ப எனக்கே ஒரு பிஸ்னஸ் ஏதாவது கத்துக்கணும் அந்த மாதிரி தான் ஒரு ஆர்வம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
கல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் பிஸ்னஸ் ஒரு பக்கம் நம்ம கையில இருக்கும், அது இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ அந்த மாதிரி என் தம்பி ஒரு எலக்ட்ரிஷியன், அவன் வந்து நல்லா வேலையெல்லாம் செய்வான்.
கண்டிப்பாமா. ம் ம்
அந்த மாதிரி எனக்கு வந்து இப்போ வந்து ஆரிய ஆரி ஒர்க் போடணும், அந்த மாதிரி ஒரு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கணும், என்னை நம்பி அது வந்து நம்மளை கைவிடாதுன்னு சொல்லுவாங்க பிஸ்னஸ்.
ம் கண்டிப்பா
அந்த மாதிரி எனக்கு ஒரு பிஸ்னஸும் கத்துக்கணும்னு ஒரு ஆசை. கல்வி ஒரு பக்கம் இருந்தாலையும் பிஸ்னஸ் கத்துக்கணும்.
கண்டிப்பாமா. எப்படி இருந்தாலும் ஏன்னா பழமொழிக்கு ஏற்றாறு போல வந்து என்ன பாத்தீங்கன்னா கல்வியால் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தவர்கள் அவங்க கல்வியை நம்பி பண்ணாங்க, அதனாலே வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தாங்க. என்னதான் இப்போ ஒரு பழமொழி கூட இருந்துட்டு இருக்கும் இல்லைங்களா, கட்டணவர் கைவிட்டாலும் கற்ற கல்வி வந்து பாத்தீங்கன்னா கைவிடாது.
வந்து கைவிடாது.
அந்த பழமொழிக்கு ஏற்பதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா படிச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி படிக்க படிக்க நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப நம்ம நிறைய படிக்கிறோம், இப்ப சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ண பண்ண இன்னும் வந்து ஆர்வம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி படிக்க படிக்க இன்னும் மேல வந்து படிக்கணும், இன்னும் மேல வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் இருந்துட்டு இருக்கும். சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிக்கவே ஒரு வரையறை மாதிரிதான் அங்க வந்துட்டு இருக்கோம், அந்த மாதிரியும் சிலர் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. உங்களுடைய கனவு என்ன?
என்னோட கனவு வந்து எப்படின்னா, ஒரு பக்கம் வந்து படிக்கணும்னு நினைப்பேன், நிறைய நான் புக்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம்
ஒரு பக்கம் வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொ அந்த வேலைக்கோசரம் படிக்கணும்னு நினைப்பேன். இந்த மாதிரி ரெண்டு தாட்டா இருக்குது எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாமா.
படிச்சுட்டே இருக்கணும்னு தோணும், ஆனா என்ன பண்றது, வேலைக்கு போயாகணுமே. இப்ப வந்து குடும்ப சூழ்நிலை வந்து நிறைய இது இருக்குது, எல்லாருக்குமே குடும்ப சூழ்நிலைன்றது ஒண்ணு முக்கியமானது.
ம் கண்டிப்பாயா.
அது மாதிரி எனக்கு வந்து இப்ப முதல்ல ஒரு வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் வந்து என் கனவை வந்து நிறைவேற்றணும்.
ம் கண்டிப்பாமா. நீங்க சொன்ன மாதிரிதான் என்ன ஒரு விஷயம்னா இல்லாதன் மீது தானே அதிகமா ஏக்கங்கள் வரும் இல்லைங்களா?
ஆமா.
இப்ப படிக்காதவனுக்கு படிக்க வேண்டும் என்ற ஆசை, இதை படிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வேணும்னு ஆசை, வேலையில இருக்கிறவங்களுக்கு பணத்தின் மீது ஆசை, பணம் இருக்கிறவங்களுக்கு நிம்மதியின் மீது ஆசை.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி எது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இல்லையோ அதை தேடிதானே மனம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்.
நிம்மதி. ஆமா. இப்ப வந்து
அது இல்ல அப்படின்னா அது சிறிய விஷயமா கூட இருக்கலாம். ஆனா நிறைய விஷயங்கள் நம்ம கையில வச்சிருப்போம், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசாவே நம்ம மனம் வந்து எடுத்துக்காது. எது நம்ம கிட்ட இல்ல, அது சிறியதோ பெரியதோ, அதன் மீதான் ஏக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிற்று இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இருக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சொல்றதெல்லாம் விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது.
இன்றைய காலத்துல வந்து பணம்ன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
ம். கண்டிப்பாமா.
அந்த பணத்தை வந்து நாம வந்து சம்பாரிச்சாதான் நாலு பேர் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, எங்க அம்மா சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால வந்து நான் வந்து எதையும் நினைச்சுக்க மாட்டேன். படிக்கணும், சீக்கிரமா வேலைக்கு போகணும் அப்படின்னு மட்டும்தான் நினைப்பேன் நானு.
ம். கண்டிப்பாமா. இப்ப என்ன ஒரு விஷயம்னா காலம் மாற மாற அந்த பழமொழிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப நிறைய வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்கேன், இவ்வளவு படிச்சு என்ன பண்ண போற, சும்மா தானே இருக்கு.
மாறிக்கிட்டே ஆ.
அப்போ அந்த படிப்பின் மீது கூட அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு வந்து வைக்கிறது இல்ல. இதே யாரோ ஒருத்தர் படிக்காதவர், ஆனா பணம் வந்து அவர்கிட்ட இருக்குன்னா பாருப்பா பரவாயில்ல சேர்த்து வச்சுட்டாங்க, அந்த மாதிரி ஒரு உயர்ந்ததாகவே பேசப்படுகிறது பணம் இல்லைங்களா? எதுவா இருந்தாலும் பணம் தாங்க இப்போ வந்து முதலிடமே இருக்கு. என்னதான் கல்வி இரண்டாம் இடம் இருந்தாலும் நம்ம கல்வியை கற்கிறவங்களுக்கு தான் தெரியும் எது வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தது, இல்லாதன் மீது ஆசை இருக்கு, நம்ம வந்து நம்ம வழியில போயிட்டு இருக்கோம்.
ம். இப்ப பணம்ன்றது வந்து சமூகத்துல வந்து மதிப்பு உண்டாக்கும்.
சொல்லுங்க. ம்.
பணம் தான் முதல்ல இப்ப வந்து எல்லாருக்குமே பெருசா தெரியுது.
கண்டிப்பாமா. ம்.
கல்வி இருந்தா என்ன, இல்லையானால.
ம்.
இப்ப கல்வியை கற்கலனாலே அவங்க வந்து பிசினஸ்னால வந்து மேன்மேல அடைஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி சொல்றோம்.
ம்.
ஆனா கல்விதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெஸ்ட்ன்னு சொல்லுவேன்.
அதுதான் என்ன ஒரு விஷயம்னா, பணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமா இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இருக்காது.
இல்ல.
அப்படியே இருந்தாலும் போதுமானதாக கூட வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு இருக்காது இல்லைங்களா? அதே கல்வின்றது ஒரு வரையறை போல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வேணுமா வேணாவான்றது அவங்கதான் முடிவு பண்ணணும். ஆனா பணம் என்றது பணம் தான் முடிவு பண்ணணும், நம்ம கூட இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு இல்லைங்களா?
ஆமா.
அதனாலதான் எது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இல்லையோ அதன் மீது அதிகமா ஏக்கமும் மதிப்பும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி. சரி, நீங்க வந்து இப்பதான் தமிழ் துறையில எல்லாம் படிச்சிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி படிக்கும் பொழுது தமிழ் வந்து பிடிச்சுதான் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருப்பீங்க. நீங்க பேசும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா தெரியுது.
ஆமா.
இப்போ இருக்கும்போது சங்க இலக்கண இலக்கியங்கள் அந்த மாதிரியாக இருக்கட்டும், நன்னூலாக இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சிருப்பீங்க.
ம்.
தமிழை வந்து நான் படிக்க படிக்கங்க இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தலைப்புகள் இல்ல யாராவது ஒரு தலைவர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ம்.
ம்.
இப்ப வந்து சங்க இலக்கியம்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து குறுந்தொகை பாடல்னு ஒரு பாடல் இருக்கும்.
ம்.
அது வந்து எங்க மேம் தான் சொன்னாங்க, அந்த பாட்டை படிச்சு காமிச்சாங்க.
ம்.
காதலை பத்தி சொல்லியிருப்பாங்க அந்த லைன் வந்து, அந்த குறுந்தொகை பாடல் யாயும் நாயுன்ட்டு ஒரு பாட்டு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து நல்ல பாட்டு. அது வந்து எப்படின்னா அந்த காலத்திலே வந்து இது வந்து ஒரு பெருமையா சொல்லியிருப்பாங்க அந்த நூலவை. எங்க மேம் அந்த நூலை வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த சங்க இலக்கிய பாடல்ல இன்னும் நிறைய பாடல் இருக்குது, இருந்தாலும் அந்த பாடல் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான்.
கண்டிப்பா மேம். ம். ம். கண்டிப்பாம்மா. எனக்கு இந்த ப நிறைய பாடல்கள்னாலும் எனக்கு இந்த பாடல் மீது அதிகமான ஒரு ஈர்ப்பு இருக்கு.
ஆமா.
ஏன்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமா.
சரி, நம்ம ஏதாவது ஒரு ஸ்டோரி மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இப்போ ஒரு ஸ்டோரி மாதிரினா எந்த மாதிரி?
அந்த மாதிரினா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய இது படிக்கும் பொழுது அதான் சிலப்பதிகாரம், குண்டலகேசி, வளையாபதி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கும்.
ஆ கண்ணகினா சிலப்பதிகாரம் கதை வந்து. ம் ஆ சிலப்பதிகார கதையும் பிடிக்கும்.
அந்த மாதிரி. ம்
கண்ணகி வந்து அவ- அவனோட கணவன் வந்து க- கொல்ல கொன்னுருவாங்க இல்லையா, அதனால வந்து அவ வந்து உக்கிரமாகி எழுந்து போறா இல்லையா, அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரிதாம்மா. தன்னுடைய நீதிக்காக வந்து பாத்தீங்கன்னா போராடினாங்க அப்படின்னே சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்ணகியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லலாம் இல்லைங்களா?
ம். அது வந்து ஒரு
அந்த மாதிரி கதைகளை படிக்க படிக்க இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்களே, அருமையா வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காங்களே, அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும் இல்லைங்களா? அதனால இன்னும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா தமிழ்ல இன்னும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் இருக்கட்டும், மணிமேகலை இருக்கட்டும், இன்னும் படிக்கணும், இன்னும் கதையெல்லாம் என்னென்ன இருக்கு அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ அதுல வந்து இன்னும் கம்பராமாயணம் வந்து அதிகமான சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் இருக்கும், அந்த கதையை தெரிஞ்சுக்கணும், படிக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நிறைய பேருடைய ஆர்வத்தை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தூண்டி விட்டது அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம்.
ஆமா. பெரும்.
தமிழ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
பிடிச்சுதான் நம்ம வந்து சேர்ந்தோம். ஆனா இன்னும் சிலர் தமிழ் தானேப்பா படிக்கிற அந்த மாதிரிலாம் இன்னும் சிலர் நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்களா உங்ககிட்ட?
இப்ப வந்து எப்படின்னா தமிழ் படிச்சவங்க வந்து வாழ்க்கையில வந்து தோத்து போக கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
எங்க எங்க எங்களுக்கு நடத்த வர ஐயா வந்து அப்படிதான் சொல்லுவாரு.
ம்
தமிழ் படிச்சவங்க வந்து வாழ்க்கையில தோத்து போக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா தமிழ் படிச்சு நீ வேலைக்கு போறியோ இல்லையோ, ஆனா வந்து ஒரு வாழ்க்கை வந்து உன்னால வாழ்ந்து காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த ஐயா.
ம் கண்டிப்பாம்மா. சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தாங்க என்னுடைய ஆறுதல், தமிழ் தாங்க என்னுடைய உயிர் மூச்சு அப்படியெல்லாம் இன்றைய காலகட்டத்திலும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீது ஆர்வம் எடுத்து தமிழ் என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கற்றுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்களும் இன்னும் யாருக்காவது, ஏன்னா உங்களை பின்னாடி வரவங்களும் நீங்க வந்து தமிழ் படிங்க, தமிழ்ல உள்ளெல்லாம் இருக்கு அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா? கண்டிப்பா.
நான் வந்து என் தங்கச்சிக்கு சொல்லுவேன், தமிழ் படி.
ம்
அது வந்து எப்படின்னா இப்போ தெரியாது, அது வந்து பின்னால தெரியும்.
ம்
தமிழ் வந்து ரொம்ப அது படிக்க படிக்க எனக்கே ரொம்ப பிடிக்கும். புக்ஸ் எல்லாம் படிப்பேன், நிறைய புக்ஸ். இப்போ செம்மே முடிஞ்சு போனாலே அந்த புக்ஸை வந்து திருப்பி படிப்பேன்.
கண்டிப்பாம்மா. தமிழ் படி மனம் படி அது என் உயிர் நாடின்றதை போல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழை தன்னுடைய உயிர் மூச்சாவே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க இல்லைங்களா?
ம். ஆமா. ஆமா.
சரிம்மா, இதெல்லாம் தாண்டி உங்களுடைய கல்லூரி வாழ்க்கை அது எவ்வளவு அழகாக இருந்தது, உங்களுக்கு எந்த விதத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க?
கல்லூரி வாழ்க்கைன்றது முதல்ல வந்து நான் சொல்றது என்னமோ சேஃப்டி தான்.
ம்
சேஃப்டி அந்த காலேஜ்னாலே ரொம்ப சேஃப்டின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பொக்கிஷம் தான். ஏன்னா என்கிட்ட இருக்கிற தப்பெல்லாம் சுட்டி காமிப்பாங்க, நீ இது இது பண்ணாத, இது பண்ணு, என்கரேஜ் பண்ணுவாங்க எது சொன்னாலையும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி எது ஜாயின் பண்றதுனாலே ஒன்னா எல்லாம் சேர்ந்து டிஸ்கஷன் பண்ணி தான் சே சேருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
இப்போ வந்து ஒருத்தர் வேற டைரக்ஷன்ல போறாங்கன்னா கூட அவங்கள வந்து சரி வழிப்படுத்துவாங்க, நீ இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு, உன்னை நம்பி பெ- பெற்றவங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம் ம்
அஹ் அப்படி மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்ன்றது எப்படின்னா ஒரு ஜாலியா இருக்கும்.
ம் ம்.
பத்து பேர் இருப்பாங்க நாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க எங்கேயும் அந்த மாதிரி.
சூப்பரம்மா. என்ன எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் நாங்கெல்லாம் சேர்ந்து தாங்க ஒன்னா தாங்க, அது நல் பாதை பாதையில தான் நாங்க வந்து போயிட்டு இருக்கோம் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கேங்கா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை சண்டை, நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராமே நீங்க போனீங்கன்னா கூட நீ எதுக்கு போற, நாங்கெல்லாம் ஜாலியா இருக்கோம்ல, நீயும் வா அந்த மாதிரிலாம் சொல்லி தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா இல்ல நீ போ, உன்னால கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்றவங்களாதான் உங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ம் ஆமா ஆமா. என்னை பொறுத்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ்னா பொக்கிஷன் தான் எனக்கு.
ம்
நான் யாருக்காகவும் சரி விட்டு கொடுக்க மாட்டேன்.
கண்டிப்பாம்மா, அருமைம்மா, அருமையா வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க. கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் உங்கள் மனதில் உங்களுக்கு எவ்வளவு நான் நல்லது பண்ணிக்கிறேன், உங்கள் மனதில் நீங்க இடம் பிடித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களால புரிஞ்சு கொள்ள முடியுதுமா. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய பெற்றோர்கள் ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல நீங்க எங்கன்னா வந்து போயிட்டு வரீங்க இல்ல அங்க அந்த மாதிரினா உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க?
இப்போ வந்து நான் வந்து எது ஜாயின் பண்றதுனாலும் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். உடனே நீ போம்மா, உனக்கு பிடிச்சதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அவங்க வந்து என் மேல வச்சுருக்கிற நம்பிக்கை.
ம்
நான் எட்டு மணிக்கு போனா கூட என்னை வந்து யார் லேட்டு அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
ம்
சரிம்மா பஸ் தான் லேட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
என் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. நானும் அவங்களுக்கு நம்பிக்கையோ துரோகமா நான் என்னைக்கு பண்ண மாட்டேன், பண்ணதும் கிடையாது. நான் அவங்களுக்கு ம் அவங்க நம்பிக்கையை வந்து நம்ம காப்பாற்றணும்.
கண்டிப்பா என்னை வந்து சுதந்திரமா விடுறாங்க, அவங்களுடைய நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா நான் காப்பாற்றுவேன். ம்
அவங்களுக்கு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம நம்ம காசு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நினைப்பேன்.
ம்
ஏன்னா இப்ப பணம்ன்றது தான் முக்கியமா தெரியுது எல்லாருக்குமே.
கண்டிப்பா கண்டிப்பாமா. பணம் அப்படின்னாவே சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அது மகிழ்ச்சிங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு ஈவெண்டா இருக்கட்டும், உனக்கு வந்து நிறைய ஆஹ் சிறப்பு சான்றிதழ்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஆஹ் அதுதானா சரி விடு அப்படின்னுவாங்க. இதுவே வந்து பரிசு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு கலந்துதான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சில பேர்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இன்றைய சூழல் வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. என்னதான் வந்து பாத்தீங்கன்னா புகழ் இருந்தாலும் பணத்துக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்ன ஒரு விஷயம்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிப்பை தாண்டி வேற ஏதாவதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வேற ஏதாவதுனா வந்து தட்டச்சு அது வந்து படி அது வந்து போறேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் கோச்சிங் கிளாஸ் போறேன்.
கோச்சிங்.
ரெண்டு ம் ரெண்டு போறேன்.
ம்
அது வந்து கோச்சிங் கிளாஸ்னா இப்போ வந்து எப்படி சொல்றது,
ம் அதுக்கெல்லாம் நேரமே இல்லைங்க, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஆமா
எப்படிங்க கல்லூரியை முடிச்சுட்டு இப்ப டைப்பிங் கிளாஸும் போயிட்டு கோச்சிங் கிளாஸும் போறீங்க, அது உங்களுக்கு கடினமா இல்லைங்களா டிராவலிங்?
அது வந்து எப்படின்னா எனக்கு கடினமா தான் இருக்கும்.
ம்
ரொம்ப உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
ம்
என்ன பண்றது, அந்த லீவ் போட்டு வீட்டுல இருந்தா கூட என்னால ஒழுங்கா இருக்க முடியாது.
ம் இப்போ மைண்ட் ரீதியா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கல்லூரிக்கு போகணும், டைப்பிங் கிளாஸும் போகணும், கோச்சிங் கிளாஸும் போகணும், ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இல்லைங்களா டிராவலிங் டைமா இருக்கட்டும்?
அந்த மாதிரி சொல்லுவாங்க. ம் ரொம்ப மைண்ட் வந்து ரொம்ப அப்செட்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
என்னடா எப்ப பார்த்தாலும் இப்படியே படிச்சுட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இருந்தாலும் நான் அதை வந்து கண்டுக்க மாட்டேன்.
ம்
நீங்க சொன்னதெல்லாம் நான் அப்படின்ட்டு கேட்க மாட்டேன். நான் என் அந்த மாதிரி தான் சொல்லுவேன்.
ம் ம்
எங்க அம்மாவும் எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்காது, புக்கு தூக்கி போடு, தலைவலிக்காதா அப்படின்னு சொல்லும்.
ம் ம் ஏதோ ஒரு வைராக்கியங்க வெறி வேணுங்க வாழ்க்கையில.
இருந்தாலும் நான் வந்து அது பொருட்படுத்த மாட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்ப எந்த ரீசனுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும்ன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க இல்லைங்களா?
ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம், நான் இப்போ சொன்னது மாதிரிதான் பணம் தான்.
ம்
அது வந்து சம்பாதிக்கணும். அது சம்பாரிச்சா லைஃப்ல நான் சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து அது நம்ம சம்பாதிக்கும் போதுதான் தெரியும்னு சொல்றாங்க.
ம்
அதையும் சம்பாரிச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
கண்டிப்பாமா.
நான் வந்து
சந்தோஷம் வந்து எதை தேடி இருக்கு, சந்தோஷம் தாங்க என்னங்க அப்படின்னு தேடும் போதுதான் பணம் அப்படின்ற தீர்வு வந்து பாத்தீங்கன்னா வருது. அப்படி என்னதான் இருக்கு அது மேல, அதையும் தான் சமாளிச்சு பாத்துக்கலாமே அப்படின்ற ஒரு சொல்லுங்க.
இப்ப வந்து நம் ஒரு திங்ஸ் வாங்கணும்னா கூட பணம் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பாமா.
அதனால பணத்தை வந்து எல்லாருமே பெருசா நினைக்கிறாங்க.
ம்.
அதுதான் உண்மை. ஆனா பணம்ன்றது தான் எல்லாருக்குமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பாமா.
சொந்தக்காரங்க கூட மதிக்க மாட்டாங்க.
சில பேர்லாம் திறமையை நோக்கி போறதை விட பணத்தை நோக்கி தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம் இல்லைங்களா?
எனக்கு என்னன்னா பணத்தையும் சம்பாதிக்கணும், கல்வியும் மெயின்டைன் பண்ணணும், திறமையும் வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் எனக்கு.
ம். எங்க இப்ப கல்வி படிக்கிறது நம்ம ஒரு பணம் வந்து சம்பாதிக்கிறோம், ஒரு அரசாங்க வேலையில இருக்கும், புகழ் பேரும் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தாலும் இருக்கலாம்.
ம்.
சிலருக்குலாம் வந்து நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், இல்ல படிப்பு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும். பெற்றோர்கள் சின்ன வயசுல இருந்தே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அதுவே அவங்க மைண்ட் செட்டா இருக்கும். ஒரு அறியாமையின் காரணமாக நம்ம எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னாலும் தெரியாது, ஆனா நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்திருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் தாண்டி இன்னும் சிலர் பணம் அப்படின்ற ஒரு முடிவை வச்சுக்கிட்டு தான் அதை நோக்கி தான் வந்து பாத்தீங்கன்னா பயணிச்சுட்டு இருப்பாங்க. தன்னுடைய பத்து வருட காலங்களை இந்த வருடத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும், இன்றே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சா நாளைக்கு வந்து நல்லா இருக்கலாம் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்பதான் அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில வேற ஏதாவதெல்லாம் இந்த மாதிரி நம்ம போயிருக்கலாமா, இது வந்து ட்ரீமா வச்சிருக்கலாமா, அந்த மாதிரி நிறைய தோணும். காலம் மாற மாற என்ன பண்ணும்னா கனவுகள் மாறும். அந்த மாதிரி கனவுகள் உங்க மாற, சரி நம்ம அந்த கனவுலயே இருந்திருக்கலாமோ அந்த மாதிரிலாம் தோணி இருக்குங்களா?
ஆ எனக்கு தோணி இருக்கு. நான் வந்து பிளஸ் டூ படிக்கும் போது நீட்டுக்கு படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அதாவது ஸ்கூல் லெவல்ல வந்து எக்ஸாம்ஸ் வச்சாங்க.
ம்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் அதுல வந்து செலக்ட் ஆனோம். ஆனா வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்க நீட்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் நீட்டுக்கு தான் ட்ரை பண்ணணும்னு நினைச்சேன்.
கண்டிப்பா கண்டிப்பாமா.
அது வந்து நான் ஒன் டைம் எக்ஸாம் அட்டன் பண்ணி பார்த்தேன்.
ம்.
அது வந்து எனக்கு அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது தெரிஞ்சிருச்சு, இது வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆனா எனக்கு வந்து நீட் கிளியர் பண்ணிட்டு டாக்டர் படிக்கணும்னு தான் ஆசை.
ம்.
அது வந்து அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த அன்னைக்கே நான் வந்து நினைச்சிட்டேன், இது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம வேற பாதையை நோக்கி தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் கோச்சிங் கிளாஸும் டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கிளாஸும் டைப்பிங்கும் ஒன்னா ஜாயின் பண்ணேன்.
ஆஹ் அருமை அருமைமா. என்னதான் நம்மளுக்கு ஒரு கனவுகள் இருந்தாலும் அது ஏதோ ஒரு சூழ்நிலை மூலியமா அது எனக்கு ஓகே சரியா இல்லை அந்த மாதிரி இருந்ததுனால இது வந்தோம்.
உம்
இது வந்துட்டு இப்ப வந்து அலமாறுதுங்க மனசு, அதுவா இதுவா எதுவா அப்படின்னு சொல்லாம.
அது வேணா உண்மைதாங்க.
ஏன்னா தனிமையில இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய யோசிப்போம் இல்லைங்களா? அப்போ ஏன் வந்து நம்ம கரெக்டா ஒரு சொல்யூஷன் எடுப்போம் அப்படின்னா அப்பொழுதுதான் நம்மளுடைய மைண்ட் வந்து என்ன பண்ணுங்கன்னா சரியான ஒரு பாதை எது அப்படின்றத நம்மளுக்கு சொல்லும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க தனிமையில இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? யோசிப்பீங்களா உங்க வாழ்க்கையை பற்றி? இல்ல ஏதாவது கேள்விகள் இருக்கிறதுக்கு பதில் தேடுவீங்களா?
தான் கேள்வி இருக்குது, நெக்ஸ்ட் லைஃப்ல என்ன பண்ண போற?
ம். அது எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு கேள்வி.
அதுதான் அததான் என்ன பண்ண போறாங்க
அதுக்கு வந்து யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பதில் சரியானதா கொடுக்க முடியாது இல்லைங்களா?
என்னாலே சரியா சொல்ல முடியல, நெக்ஸ்ட் என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். கண்டிப்பா. ஏன்னா யாருக்குமே தெரியாத ஒரு பதில் அப்படின்னா அதுதான் அதான் இருக்கும்.
அதுதான்
சரி, நம்ம பண்றதை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நீடிக்கலாம் இல்லைங்களா? என்ன பண்ண போறோம் அப்படின்றது தெரியாது.
ஆமா
அது மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து நல்லா இருக்காங்கன்னா நாளைக்கு எப்படி வந்தா ஆடலாம், இன்னைக்கு வந்து சுமாரா தான் இருக்குன்னா நாளைக்கு சூப்பரா இருக்கலாம். அந்த மாதிரி நாளை என்ன அப்படின்றது நம்மளால என்ன பண்ண முடியும்னா முடிவு பண்ண முடியாது.
ஆமா
வாய்ப்புகள் அப்படின்றது ஒரு பொக்கிஷம், அது எப்போ எந்த நேரத்துல வரும் அப்படின்றது தெரியாது. அதனாலதான் நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பன்முக திறமையை எப்பயுமே கூடயே வச்சுக்கணும். ஆனா போட்டி நிறைந்த உலகத்தில் திறமை மட்டும் இருந்தா என்ன பண்ண முடியும்னா போட்டியாளர்களுக்கு நம்ம ரொம்ப கீழே தான் இருப்போம்.
ஆமா
பன்முக திறமையெல்லாம் கூட வச்சுக்கினாதான் என்ன பண்ண முடியும்னா ஒரு நேர்கோட்டுல நம்மளால இருக்கவே முடியும் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமா நான்
ஒரு அறியாமையில் இருந்து இப்போ போட்டியாளர்கள் குறைவாக இருந்த காலகட்டம் போய் இப்போ அறியாமையெல்லாம் தாண்டி போட்டியாளர்கள் அதிகமாக மாறின காலம் வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு தருணத்துல நம்ம இதை வந்து இன்னும் நம்மளுடைய ஸ்கில் நாலேஜை வந்து வளர்த்துருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆ நிறைய டைம் யோசிச்சிருப்பேன்.
வேறு எதுலையாவது? ம்.
நிறைய கிளாஸ் போகணும், கம்ப்யூட்டர் கிளாஸ்ல போகணும், நிறைய வந்து கத்துக்கணும்னு ஆசை எனக்கு வந்து.
கண்டிப்பா.
அதான டைம் இல்லை எனக்கு கத்துக்கிறதுக்கு. இப்ப டெய்லரிங்கே கத்துக்கணும்னு நான் நினைப்பேன்.
ம். ம்.
ஆனா வந்து எனக்கான டைம் வந்து அது இன்னும் அது முடிவு பண்ணல நான்.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
ஏன் நிறைய கத்துக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனா எனக்கான டைம் வந்து அது சரியா கிடைக்கல எனக்கு.
ம். கண்டிப்பாம்மா. என்ன ஒரு விஷயம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கல்வி பாடங்களை கத்துக்கினா நம்மளுக்கு என்ன அப்படின்றது அறிவு தான் வளரும். ஆனா வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கினா அது என்ன பண்ணணும்னா ஒரு அனுபவம், அனுபவமும் அறிவும் சேர்ந்து நம்ம சிறந்த ஒரு இடத்துக்கு போறதை வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணணும் இல்லைங்களா?
ஆமா
அந்த மாதிரி நீங்க நிறைய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா பயணிச்சுட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஒரு சலிப்பு தன்மையே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்குங்க. நம்ம என்று வந்து பாத்தீங்கன்னா தோற்கிறோம் அப்படின்னு முடிவு ஆகுதுன்னா ஏதாவது ஒரு இடத்துல முடியல அப்படின்னு சோர்ந்து போறோம் இல்லைங்களா? அந்த இடத்துல தான் நம்ம தோல்வி அப்படின்றது முழுமையா நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிறோம். எந்த இடத்துலயும் ஒரு முடிவு வந்து எடுத்துட்டு அதை நம்ம ஸ்ட்ராங்கா ஓடிட்டே இருக்கோம்னா அது முழுசா முடிச்சிடணும். நாளை படி உனக்கு முடிவா இருக்கலாம் இல்லைங்களா? அது நடுவுலயே நம்ம சோர்ந்துட்டு இல்லப்பா முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துலயே தோல்வியை வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் இன்னும் புதுசா தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா பாதி போயிட்டோம், அதுல நிறுத்திட்டோம் இல்லைங்களா? அப்போ அடுத்த கட்டம் என்ன ஆகும்னா புதுசா இன்னும் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் அந்த கடினம் இன்னும் கடினம் வந்து அதிகமாயிட்டு இருக்குமே தவிர எந்த இதுவுமே வந்து சுலபம் அப்படின்னா நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா கிடையாது இல்லைங்களா?
ஆமா கிடையாது,
இப்போ எடுத்துக்கிட்டா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கல்லூரிக்கே போறோம், முன்னாடி ஒரு சின்ன கடை தான்ப்பா வச்சிருக்காங்க, என்னப்பா ஜாலியா இருக்காங்க, நம்ம வந்து வெயில வாங்கிட்டு போறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்களுடைய கஷ்டங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். நான் எவ்வளவு சீக்கிரமா எழணும், பண்ணணும், செய்யணும்.
நிறைய தெரியும். ஆமா,
ஒரு வேலையை எடுத்துனா அதுல பர்ஃபெக்டா செஞ்சாதான் நம்மளால ஒரு இலக்கு அப்படின்றத அடைய முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு தருணத்துல இல்ல நம்ம பண்ணது வந்து பாத்தீங்கன்னா சரியானதா தவறானதெல்லாம் தெரியல, ஆனா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் தேவை, ஓடிட்டே இருக்கும், கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் நிதானமா போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில தான் தெரியுது, என்னப்பா நான் ஓடும் போது பத்து பேர் தான் வந்தீங்க, இப்போ இன்னும் நிறைய பேர் வந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்ப இருக்கிற உலகத்துல வந்து நாம பொறுமையா போயிட்டு இருந்தா இப்ப நம்மளோட சின்ன பசங்களே டைப்பிங் சீக்கிரம் முடிச்சிருவாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. ம்.
நம்ம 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 நாம ரொம்ப லேட்டுன்னு நினைப்போங்க.
அந்த மாதிரிதான் இப்ப இருக்கிற உலகத்துல இது வந்து போட்டி நிறைந்த உலகம். ஆனா நான் சொல்ல போனா இப்ப வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிவை வளர்த்துக்கிட்டு அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போனா தான் இந்த உலகத்துல வந்து சர்வே பண்ண முடியும்னு சொல்லுவேன் நான்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. சில பேருக்குலாம் இன்ஸ்பிரேஷன் அவங்களுடைய, இப்போ நிறைய பேர் நம்ம ஆசிரியரை எடுத்துப்போம், இல்லை நிறைய பேரை நம்ம பார்க்கும் மனிதர்களாக எடுத்திருப்போம் அப்படின்னா சிலர்லாம் அவங்களுக்கு ஏஜ் வந்து ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஆனா அவங்க நிறைய வந்து பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
பார்க்கும் பொழுது இவங்களுக்கு என்ன என்னோட வயசு வந்து கம்மி தானே, ஆனா இவங்க வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நான் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா லேட் டைம்ங்க, ஆனா எனக்கு சின்னவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னை விட இன்னும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு இன்னும் மேல மேலும் வந்து போகணும்னு ஒரு ஆசையா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க முட்டாளா இருந்தா நம்மளும் முட்டாளா தான் இருப்போம்.
ஆமா,
நம்ம கூட இருக்கிறவங்களை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்ப அவங்களே சோர்ந்து இருப்பாங்க. இப்ப நண்பர்களாக இருக்கட்டும், வேற ஏதாவது மனிதர்களாக இருக்கட்டும், அவங்க சோர்ந்து இருக்கும்போது இவங்களே எப்படி இருக்காங்க, நம்ம மட்டும் எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இதெல்லாம் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு மைண்ட் செட் வரும் இல்லைங்களா?
நான் அப்படி என்னைக்கும் நினைச்சது இல்லை. நான் ஒண்ணு ஜாயின் பண்ணா சொல்லுவேன் என் ஃப்ரெண்டு கிட்ட, போ ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அவங்களும் சேர்ந்தாங்க. அவங்க போன ஒரே நாள்ல முடியலன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆனா நான் வந்து விடல அது. ஆனா அது கண்டினியூவா போயிட்டே தான் இருந்தேன் நான்.
ம்.
ஆனா
அஹ் அருமைமா. ஏன்னா ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு மைண்ட் செட் இருக்கும்போது இல்லை, முடிவு எடுத்துட்டோம், அதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
முடியல, அதுதான் முடியலன்றது ஒரு பக்கம், நம்ம முயற்சி பண்ணோமா அப்படின்றதுதான்.
ம்.
முயற்சியும் பயிற்சி இருந்தா கண்டிப்பா வெற்றின்றது எனக்கு நிச்சயம்.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. அதாவது நீங்க இன்னும் முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க. என் நண்பர்கள் என்னதான் வேணாம் அவங்களே சோர்ந்து போனாலும் என்னால வந்து பாத்தீங்கன்னா சோர்ந்தெல்லாம் போக முடியாது அப்படின்ட்டு ஒரு இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா,
என்னதான் இருந்தாலும் நம்ம மைண்ட் வந்து டபுள் மைண்டாவே இருக்கும் இல்லைங்களா? ஓகே போறோம் சரிதான் அப்படின்ட்டு இருக்கோம்.
எனக்கு வந்து எப்பயுமே டபுள் மைண்டு தான்.
ஆஹ் இன்னொரு சமயம் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க அவங்க மட்டும் ஜாலியா இருக்காங்க, நம்ம மட்டும் ஒரு இலக்கு போறோம், இது கரெக்டா நம்ம போறோமா இல்ல இதுவும் நம்மளுடைய தவறான வழியா அப்படின்றத நம்ம யோசிச்சுட்டே இருப்போம் இல்லைங்களா?
நீங்க சொல்ல போனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, படிச்சுட்டே தான் சீக்கிரம் கவர்மெண்ட் வாங்கிடுவ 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 அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப வந்து நான் அதெல்லாம் நினைக்க மாட்டேன், என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு படி படிப்பேன்.
ம். ம். எக்ஸாம்லாம் எழுதிருக்கீங்களா நிறையா? கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணி
ஆஹ் நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்னா குரூப் ஃபோர் மட்டும் தான் ஒன் டைம் எழுதியிருக்கேன்.
குரூப். ம்.
அதுல வந்து ஒன் ஃபார்ட்டி போட்டேன், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எக்ஸாம் தான் வருது, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா ஒரு முயற்சி வந்து எடுத்துட்டோம், அதுல நிறைய ஐடியாஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? கண்டிப்பா. ஏன்னா பல்வேறு தோல்விகளை படுத்தா நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும்.
ஆமா
நீங்க இதுலயே வந்து ஸ்ட்ராங்கா இருங்க. இன்னும் பல்வேறு தோல்விகளை கூட பாருங்க, ஆனா கண்டிப்பா ஒரு இடத்துல ஒரு வெற்றி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அது காலம் எவ்வளவு தான் மாறிட்டு இருக்கும், ஆனா வெற்றின்றது வந்து மாறாது இல்லைங்களா? இந்த மாதிரி முடிவை தான் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் உங்களும் நீங்க பேசும்பொழுது தெரிகிறது உங்களுடைய குறிக்கோள் வந்து ஒண்ணே ஒண்ணு, பணம் பணம் பணம், இது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு.
ஆமா, அது வந்து
எந்த வழியில போனாலும் கடைசியா எனக்கு முடிவே பணம் தாங்க அப்படின்னு இருக்கீங்க இல்லைங்களா?
அது வந்து நிறைய இடத்துல நான் வந்து பட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
அஹ் நிறைய ஏதாவது வந்து பணம்ன்றதுதான் பெருசா நினைப்பாங்க, அதனால அதை வச்சு சொல்றேன்.
ம். கண்டிப்பா. என்ன ஒரு விஷயம்னாமா, அவமானமும் பணமும் இல்லைங்களா? இப்போ அவமானம் படும் இடத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது தேவைப்படுது. ஏக்கம் அதுக்கு தீர்வும் வந்து பாத்தீங்கன்னா பணம் தான், அவமானம் அதற்கு தீர்வும் பணம் தான். ஏன் எல்லாத்துக்கும் அதுதாங்க ஆன்சர் அப்படின்னும் பொழுது அதை தேடி தான் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? உங்களை மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் முக்கியமானது ஒன்றாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டா பணமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது மீது ஒரு ஏக்கங்கள் வைத்தாங்கன்னா அது மீது தான் வந்து பாத்தீங்கன்னா போகும் இல்லைங்களா? அதை தேடி கொண்டிருக்கும் பொழுது அவங்களாம் ஒரு முயற்சியில உங்களை மாதிரி போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
அவங்களுக்குலாம் என்ன சொல்றேன்னு ஆசைப்படுறேன்னா
ம்.
எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம்.
அவங்கவுங்களுக்கு ஒரு இது இருக்கும், அந்த அவங்கள பொறுத்து வந்து நினைப்பாங்க.
கண்டிப்பா.
நாம வந்து சொல்ல முடியாது இல்லையா?
எனக்கு எப்படி ஒரு எல்லை வந்து பணமோ இல்லை வந்து ஏதோ ஒரு மூலியமோ அது கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா எல்லாருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும், அவங்க அதை தேடி போகட்டும்.
ஆ
நான் வந்து என்னங்க சொல்றது, எனக்கே டபுள் மைண்டுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
கண்டிப்பா இலக்குன்னு ஒண்ணு வந்து நம்ம ஸ்ட்ராங்கா வச்சுட்டோம்னா அதுல வந்து பயணிங்க அப்படின்னு மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? பாதியிலே நீங்க வந்து நிறுத்திட்டீங்க இல்லைங்களா? அது வந்து நீங்க மீண்டும் முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
ஆமா நினைப்பேன். நான் வந்து இப்போ அது அது எக்ஸாம் போடணும், டெஸ்ட் வைப்பாங்க, அது போடணும்னு நினைப்பேன்.
ம். ம். ம்.
ஆனா எனக்கு வந்து டைம் இருக்காது. ஆனா நான் அது வந்து டிஸ்கண்டினியூ பண்ணதை வந்து ஒரு வருத்தமா நினைப்பேன், என்னடா இப்படி பண்ணிட்டேங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். சரிம்மா, உங்களை மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கை வந்து நம்ம எடுப்போம்.
இரும்
ஆனால் அது சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறோமோ முடிக்கிறோமா, அதில் தோல்வின்னு ஒன்று கண்டுட்டாவே நம்ம சோர்ந்து போயிடும். எதனா ஒரு இலக்கை வந்து எடுத்துக்கோங்க, அதை சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. அதுலேயே வந்து ஸ்ட்ராங்காக பயணிச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லைங்களா? இது வரைக்கும் தன்னுடைய கருத்துக்களை மிக சிறப்பாக இன்றைய விருந்தினர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது மிக அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேன்மேலும் ஒரு இலக்கு மட்டும் இல்லாம தொடர்ந்து வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா ஆசைப்படுறோம். இது வரைக்கும் தன்னுடைய கருத்துக்களை மிக சிறப்பாக சொன்ன இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றிமா.
நன்றி.
மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திப்பது உங்கள் இந்து. இப்படிக்கு எம்என் டிவி தொலைக்காட்சி வழங்கும் கல்விடியல் நிகழ்ச்சி. நன்றி.